அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நோன்பு வைத்த நிலையில், அதாவது ரமதானுடைய மாதத்தில் நாம் உடலுறவு கொள்ளலாமா என்பதை பற்றியுள்ள சிறு விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் இப்பொழுது பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா விளங்குவதற்குரிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, அதற்கு முன்பாக உடலுறவில் தடை செய்யப்பட்ட 4 விஷயங்களை ஒரு வீடியோவாக இயற்றி நான் இந்த யூடியூப் சேனலில் அப்லோட் செய்திருக்கின்றேன். அதனுடைய லிங்கை இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன், கண்டிப்பாக அதையும் பாருங்கள். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாத்திற்கு முன்பாக, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் பட்டம் கொடுப்பதற்கு முன்பாக உள்ள சட்டம் என்னவென்றால், நோன்பு என்பது இரவிலேயே அவர்கள் சாப்பிட்டு முடித்து கொள்ள வேண்டும். சஹருடைய நேரம் வரை அவர்கள் தாமதப்படுத்தக்கூடாது. அன்றைய சட்டம் அதுவாக தான் இருந்தது. எனவே அன்பார்ந்தவர்களே, மக்ரிபுடைய அந்த பாங்கு சொன்னதிலிருந்து சஹருடைய நேரம் வரை இஸ்லாத்திலே உடலுறவு கொள்வதில் எந்த தடையும் இல்லை. நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரமலானுடைய மாதத்தில் மக்ரிபிலிருந்து சஹர் நேரம் வரை, அதாவது சஹருடைய கடைசி நேரம் வரை நாம் உடலுறவு கொள்வதில் எந்த தடையும் இஸ்லாத்தில் இல்லை. ஆனால் ரமதானுடைய நோன்பு வைக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில், அதாவது ஃபஜ்ரிலிருந்து மக்ரிப் வரை பகல் நேரத்தில் நிச்சயமாக கண்டிப்பாக உடலுறவில் ஈடுபடக்கூடாது. அப்படி யாரேனும் ஒருவர் உடலுறவில் ஈடுபட்டார், அவருடைய நோன்பு முறிந்துவிடும். அவர் அதற்கு பரிகாரமாக 2 மாதங்கள் தொடர்படியாக நோன்பு வைக்க வேண்டும். எந்த அளவிற்கென்றால் 59 நோன்பு வைத்த ஒருவர் 60வது நோன்பு வைப்பதற்கு முன்பாக ஒரு இடையில் ஒரு நோன்பை விட்டார் என்றால் மறுபடியும் அவர் 60 நோன்பை தொடர்படியாக வைக்க வேண்டும் என்று இறை வசனம் நமக்கு வலியுறுத்துகிறது என்று சொன்னால், அந்த ரமதானுடைய மாதத்தில் நாம் நோன்பு வைப்பதனுடைய சிறப்பையும் கண்ணியத்தையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் இஸ்லாத்தை அறிந்து அதன் பிரகாரம் தன் வாழ்க்கையை மாற்றி அல்லாஹ்வின் பொருத்தத்தோடு வாழ்ந்து அல்லாஹ்வின் பொருத்தத்தோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. நம்முடைய மரண நேரத்தில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற திருக்கலிமாவோடு மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.